vikraman இன் nandhipurathu nayagi பாகம் இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி எட்டு. Kadhal Sigaram. அன்றைய இரவும் கழிந்தது. மறுநாள் கதிரவன் உதயமாகும் நேரம். கதிரவனுடைய பொற்கதிர்கள் அந்த மாளிகையில் கூடத்தின் பலகனி வழியாக உள்ளே நுழைந்து புது தெம்பை அளிக்க முயன்றன. கண் விழித்ததாலும் கலங்கியதாலும் வேதனையாலும் சோர்வுற்று இருந்த உள்ளத்தினராய் அதை பிரதிபலிக்கும் முகத்தினராய் திகழ்ந்தவர்கள் உள்ளத்தில் புது தெம்பு மெல்ல எழ முயன்றது. வானதி தேவி கண் விழித்து எல்லோரையும் நோக்கினாள். அவள் உடலில் ஜுரவேகம் சற்றே தணிந்து விட்டிருந்தது. முகத்திலே வெண்ணிலவில் காணப்படும் அல்லி மலரை போன்ற தெளிவு. வானதி மெல்லிய குரலில் பேசினாள். அருகே இளைய பிராட்டியும் அருள்மொழியும் பஞ்சவன் மாதேவியும் அவள் முகத்தின் மிக அருகே குனிந்து நின்றனர். பஞ்சவன் மாதேவி, பழுவூர் மகளே, அவரது வாழ்விலே எப்பொழுதும் ஒளிவிடும் விளக்கை இன்னும் அதிக பிரகாசமாக ஒளிவிட செய்ய வேண்டும். உனக்கு போட்டியாக நான் இருந்த போது உன்னை பற்றி ஏதாவது தவறாக எண்ணி இருந்தால் அதை பற்றி மனதில் கொள்ளாதே என்றாள் வானதி. அக்கா, தெய்வம் போன்றவர்களே, உங்கள் அருகேயே இருந்து இந்த கூண்டிலிருந்து விடுதலையடைந்து செல்வதில் எனக்கு மிகவும் நிம்மதி. ஏழேழு பிறப்பிலும் நான் உங்களுடனேயே இருக்க வேண்டும். மீண்டும் சோழ மாளிகையில் சாதாரண சிட்டுக்குருவியாகவாவது பிறந்து உங்களை சுற்றி வருவேன். என் அருகிலேயே இருந்து என் நலன்களையே கவனித்திருந்த நீங்கள் உங்கள் திருமண விஷயத்தை பற்றி கூட நினைக்கவில்லை. வல்லவரையருக்கும் தங்களுக்கும் நடைபெறும் திருமணத்தை நான் எங்கிருந்து காண்பேன்? எப்படியும் கண்டுதான் ஆக வேண்டும். அக்கா, உங்கள் இளவலுக்கு சொல்லுங்கள், நான் அவரது நினைவாகவே எப்போதும் அந்த உயர் புருஷரின் நினைவிலேயே விடுதலையடைகிறேன் என்று சொல்லுங்கள். அவரை நான் சந்தேகித்ததுண்டு. ஆனால் அவர் எனக்கென தன் இதயத்தில் தனி இடம் வைத்திருந்தார் என்பதை மறக்க முடியாது. அக்கா, ஒரு வேண்டுகோள். எனக்கு எதிலும் கவலை இல்லை. அதோ இருக்கிறானே என் செல்வன், அவனை இந்நாட்டு அரியணையில் அமர்த்தி பார்க்காமல் போகிறேனே என்றுதான் கவலை. அவன்தான் இந்த நாட்டின் சிம்மாதனத்தில் அமர வேண்டும் எனும் எனது உள்ள கிடக்கையை நிறைவேற்றுவீர்களா? பட்டத்து ராணியாக திகழும் பஞ்சவன் மாதேவி வயிற்றில் பிறக்கும் மகனைத்தான் உரிமையாக்குவீர்களா? அந்த முடிவை பற்றி மட்டும் சொல்லுங்கள். நான் நிம்மதியாக கண்களை மூடுகிறேன். சோழ நாட்டிற்கு எந்தவித இடரும் வராமல் நான் வானுலகிலிருந்து இமை கொட்டாது காத்து கொண்டிருக்கிறேன். வானதியால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. பெருமூச்சு வாங்கியது. கண்கள் மூடிக்கொள்ள துடித்தன.
பஞ்சவன் மாதேவி விம்மினாள். வானதியின் கரங்களை எடுத்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு, உங்கள் திருமகன் எனது திருமகன், அவனது உரிமையை என் உயிர் உள்ள அளவும் காப்பாற்றுகிறேன், இது உறுதி தேவி என்று கூறும்போது உணர்ச்சி மிகுதியால் வார்த்தைகள் தழுதழுத்தன. அப்போது பாங்கி ஒருத்தி வானதியின் செல்வனை எடுத்து வந்தாள். அங்கே நடப்பது ஏதும் அறியாது அவன் கலுக்கென்று சிரித்தான். சிறு கை கொட்டி நகைத்தான். பாங்கி வானதியின் கரங்களில் குழந்தையை கொடுத்தாள். வானதியின் முகத்தருகே குழந்தையின் முகத்தை இளைய பிராட்டி கொண்டு சென்றாள். வானதி தன் துடிக்கும் இதழ்களால் அன்பு முத்தம் ஈந்தாள். அவள் கரங்கள் மெல்ல குழந்தையின் தலையை வருடின. அவள் கரங்கள் துவண்டன. இளைய பிராட்டி அவள் கரங்களிலிருந்து குழந்தையை பெற்று, வானதி, இவனை வளர்க்கும் பொறுப்பு என்னுடையது. அவனை மாவீரனாக ஆக்கும் கடமை என்னுடையது. இவன் புகழ் திக்கெட்டும் பரவ செய்யும் ஆற்றல் என்னுடையது. சோழ நாட்டின் பரம்பரை பரம்பரையான சிம்மாதனத்தில் இவன் அமர்ந்து உலகையே ஆளப்போவது உறுதி. வானுலக இந்திரனும் வியக்கும் வண்ணம் ஆட்சி நடத்தப் போகும் ராசேந்திரனாவான் இவன். வானதி, அதற்காக என்னையே சர்வ தியாகமும் செய்து கொள்ள சித்தமாயிருக்கிறேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே வானதி இன்ப சொற்களை கேட்டு மகிழ்வது போல் புன்முறுவலுடன் அவற்றை ஏற்று உள்ளத்தே திருப்தி அடைந்தாள். அவள் கண்கள் மெல்ல மூடிக்கொண்டன. உதட்டு புன்சிரிப்பு சிறிது சிறிதாக குறைந்தது. கை துவண்டது. நடராசர் சிலைக்கருகே எரிந்து கொண்டிருந்த தூண்டா விளக்கு திடீரென பேரொளி வீசி எரிந்தது. ஹூ என்ற பெருங்காற்று வந்து வீசியதும் விளக்கு அணைந்தது. அனைவருடைய இதயத்திலும் அழியா இடம் பெற்று திகழ்ந்த நல்மகள் வானதியின் உயிர் இதய கூண்டிலிருந்து மெல்ல விடுபட்டு சென்றது. கொடும்பாளூர் பெண், சோழ நாட்டு இளவரசி அருள்மொழித்தேவரின் இதயமர்ந்தவளின் மறைவை பற்றி எழுதும்போது நம் மனமே துயரம் தாங்காது துடிக்கிறது. அந்த மாளிகையும் மாளிகையில் உள்ளவரும் நகரமும் நகர மக்களும் ஊரும் உலகமும் காற்றும் காற்று சுமந்து வரும் மேகமும் ஏரியும் குளங்களும் கானும் காவும் துயரம் தாங்காமல் என்ன பாடுபட்டிருக்கும். அருள்மொழிவர்மரால் அந்த துயரத்தை தாங்கவே முடியவில்லை. அவரும் சோழ நாட்டு சாதாரண மக்களுள் ஒருவராக இருந்திருந்தால் எந்தவித காரியத்திலும் ஈடுபடாது துயரக் கடலிலேயே மூழ்கி இருந்து விடுவார். அவருக்கு பட்டம் சூட்டும் நாள் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. தன் சகோதரி இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமலேயே காலம் கழித்து விட்டது அவருக்கு வேதனையாயிருந்தது. வல்லவரையருக்கும் இளைய பிராட்டிக்கும் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் எனும் வேகம் அவர் இதயத்தில் எழுந்தது.
வல்லவரையரும் இளைய பிராட்டியும் அருள்மொழியை தேடி வந்தனர். இளைய பிராட்டியின் தோளிலே அருள்மொழியின் செல்வன் திகழ்ந்தான். இளைய பிராட்டி பட்டம் சூட்டும் விழா நாளை குறித்து பேசுவதற்கு தொடங்கினாள். arulmozhivarman குறுக்கிட்டு, அக்கா, எனக்கு ஒரு வரம் கொடுப்பீர்களா என்று கேட்டார். உனக்கு வரம் தரும் சக்தி எனக்கு இருந்தால் நிச்சயம் தருவேன் என்றாள் இளைய பிராட்டி. தஞ்சையில் கோலாகலமான வைபவத்திற்கு ஏற்பாடு செய்வது குறித்து பேசத்தானே இப்போது வந்திருக்கிறீர்கள் என கேட்டார் arulmozhivarman. ஆமாம், பட்டம் சூட்டும் வைபவத்திற்கு முன்பு உனக்கும் பஞ்சவன் மாதேவிக்கும் திருமணம் நடைபெற வேண்டும். வானதி தன் சபதத்தை நிறைவேற்றி விட்டாள். உன்னோடு அரியணை ஏறமாட்டேன் என்று விளையாட்டாக சபதம் பூண்டவள் நிறைவேற்றி விட்டாள். பழுவேட்டரையருக்கு நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டாமா? உன்னை மணந்தாலன்றோ பஞ்சவன் மாதேவி அரசியாவாள் என கேட்டாள் இளைய பிராட்டி. அது எல்லாம் சரி அக்கா, அவற்றிற்கு முன்பு நீங்கள் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். என் சொற்படி கேட்கிறேன் என்று கூற வேண்டும் என்றார் arulmozhivarman. இளைய பிராட்டி நகைத்தவாறு, அதனால் என்ன, நிச்சயம் தருகிறேன். என்ன வேண்டுமானாலும் சொல்லு, செய்கிறேன் என்றாள். பட்டமேற்பு வைபவத்திற்கு முன்பு உங்கள் திருமணத்தை நான் கண்டுகளிக்க வேண்டும். வல்லவரையரை எவ்வளவு நாள்கள் இப்படியே வதைப்பதாக உங்கள் எண்ணம் என்றார். இளைய பிராட்டியின் முகம் நாணத்தால் சிவந்தது. வல்லவரையரால் அங்கே நிற்க முடியவில்லை. வெட்கம் அவரையும் சூழ்ந்தது. நாணத்திற்கு வயது வித்தியாசம் இல்லை. பதினைந்து வயது குறைந்து விட்டது போல் இளைய பிராட்டிக்கு தோன்றியது. அவர்கள் இசைவினை அருள்மொழி அறிந்து விட்டார். சரி, நான் உங்கள் திருமணம் கோலாகலமாக நடைபெற ஏற்பாடுகள் செய்யப் போகிறேன் என்று குதூகலத்துடன் கூறினார். இளைய பிராட்டி அவரை அழைத்து, தம்பி, உன் அன்பிற்கு என் இதயம் எப்போதும் மகிழும். உன் மீது தன் உயிரையே வைத்திருந்த வானதி தேவி nandhipurathu நாயகியாக திகழ்கிறாள். அவள் காதலின் சிகரமாக ஏதோ நினைவு சின்னம் ஏற்படுத்த திட்டமிட்டிருப்பதாக கூறினாயே, அதை பற்றி முடிவு செய், பிறகு மற்றவையெல்லாம் என்றாள். அருள்மொழியின் உடல் சிலிர்த்தது. ஆமாம் ஆமாம், அதை பற்றி நான் யோசித்து விட்டேன். தஞ்சையிலே தகுந்த இடத்தை தேர்ந்தெடுத்து மாபெரும் கோயில் கட்டப்போகிறேன். எல்லாம் மிக பெரிதாக திகழ வேண்டும். காதல் மிக பெரியது. மனித பிறவியின் பயன் மிக பெரியது. கடமை மிக பெரியது. மனிதகுலம் ஆற்ற வேண்டிய தொண்டு மகத்தானது என்பதை தெரிவிக்க மாபெரும் கோயில் கட்ட திட்டமிட்டுள்ளேன். பெரிய விமானம், பெரிய கோயில், பெரிய ஆவுடையார், பெரிய லிங்கம், பெரிய நந்தி, பெரிய நடராசர். ஆஹா, நம் மனம் எவ்வளவு பெரியதாயும் விசாலமானதாயும் இருக்க ஆண்டவன் படைத்திருக்கிறார்.
அஜந்தா யாத்திரைக்கு சென்ற மாமல்லபுரத்து முதியவரும் ஓவியன் வாகீசனும் அஜந்தா போன்ற பல இடத்து சிற்ப முறைகளை கண்டு வருவார்கள். மாமல்லபுரத்து பெரியவர் காஞ்சியிலும் மாமல்லையிலும் உள்ளதை போன்ற மாதிரியில் மகத்தான கோயில் அமைக்க திட்டமிடுவார். வாகீசன் அந்த கோயில் திருச்சுற்றில் அழியா ஓவியம் தீட்டுவான் என்றான் அருள்மொழி. அவர்களுடன் சென்ற இன்பவல்லியை மறந்து விட்டாயா தம்பி என கேட்டாள் இளைய பிராட்டி. அருள்மொழி சற்று நேரம் மௌனமாயிருந்தார். அவர் செவிகளில் எங்கிருந்தோ ஒரு குரல் ஒலித்தது. குமரன் வர கூவுவாய் குயிலே எனும் இனிய பாடலின் ஒலி அது. எங்கோ பாத சதங்கை ஜல் ஜல் என்று ஒலிப்பதும் கேட்டது. ஆமக்கா, இன்பவல்லி அற்புதமான நடனத் தோற்றங்களை ஆடி காட்டுவாள். அவை அழியா அமர சிற்பங்களாகும், அழியா ஜீவ ஓவியங்களாகும். அவள் அபிமான வல்லியாக சோழ நாட்டில் திகழ்வாள். இவையெல்லாம் உங்கள் திருமணத்திற்கு பிறகு என்றார் arulmozhivarman. ஆம், திருமணம் நடைபெற்று நீ ராஜராஜனாய் இந்த மாபெரும் சோழ நாட்டு அரியணையில் அமர்ந்த பிறகு என்றாள் இளைய பிராட்டி. பட்டமேறி வெண்கொற்ற குடையின் கீழ் அமர்ந்த பிறகு, இப்போதே சொல்லிவிட்டேன், மேருமலையை போன்ற அந்த மகத்தான சிகரத்தில் உள்ள கலசம் எங்கள் திருப்பணியாக அமைய வேண்டும். அதற்கு ஆகும் பொருளை நாங்களே கொடுப்போம் என்றான் vanthiyathevan. ஓஹோ, உங்கள் காதலின் சிகரமா என்று கூறி நகைத்தார் அருள்மொழி. அங்கு நடைபெறுவதை தான் புரிந்து கொண்டது போல் அருள்மொழியின் செல்வனும் கழுக்கென்று சிரித்தான். பொன்னி நதியின் நீரிலே தங்கக் கதிரவனின் பொற்கதிர்கள் பிரதிபலித்து ரசவாத செயல்களை நிகழ்த்தி கொண்டிருந்தன. அழகிய ராஜஹம்ச படகு காவிரியில் மிதந்து சென்றது. துடுப்பு போடுபவர்களின் ஒலியை தவிர வேறு பேச்சொலியும் அந்த படகிலே திகழ்ந்தது. வல்லவரையர் vanthiyathevan உம் nandhipurathu nayagi இளைய பிராட்டி kundhavai தேவியாரும் அந்த படகிலே அமர்ந்திருந்தனர். அவர்கள் மௌன மொழி பல பல காதல் காவியங்களை இயற்றியது. அவர்கள் வாழ்க்கையின் பிணைப்பு உறையூரில் உள்ள மலை உச்சியிலே அமைந்திருக்கும் ஆண்டவன் சந்நிதியில் நடைபெறப் போகிறது அமைதியாக. வாழ்க்கை பயண ஒப்பந்தத்துக்குத்தான் அவர்கள் பொன்னியின் தன்புணலில் ராஜஹம்ச படகில் உறையூர் நோக்கி பயணம் செய்கிறார்களோ? அகண்ட காவிரியின் பிரவாகத்தில் எதிர்நீச்சல் இட்டு செல்லும் அந்த படகிலிருந்து இளைய பிராட்டி தொலைவில் தெரியும் மலைக்கோட்டையை சுட்டி காட்டினாள். ஆம், அங்குதான் ஆடம்பரமற்ற முறையில் நடைபெறவிருக்கும் அவர்கள் திருமண வைபவத்தை காண arulmozhivarman உம் அனிருத்தரும் செம்பியன் மாதேவியாரும் மதுராந்தகரும் கண்டரன் மதுரனும் பஞ்சவன் மாதேவியும் சங்கர தேவனும் சுமதியும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அதோ மங்கள நாதஸ்வர இன்னிசை கேட்கிறதே, எக்காளமும் கொம்பும் ஒலிக்கிறதே. நாமும் விரைந்து செல்வோம். இளைய பிராட்டியும் வல்லவரையர் vanthiyathevan உம் நீடூழி வாழ வாழ்த்துவோம்.